அனைவருக்கும் வணக்கம். டிஸ்மிஸ்டு கிளர்க்கு savukkushankar இருக்காருல்ல, அவரு வந்து அவருடைய எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு மக்களே. இந்த மாதிரி நான் 2026 கட்சி ஆரம்பிக்க போறேன், அது யாரை எதிர்த்து அப்படின்னா நடிகர் விஜய் அவர்களை எதிர்த்து தான் நான் கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. A fight between a dismissed clerk and a super star. ஒரு சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்களுக்கும் டிஸ்மிஸ்டு கிளர்க்குக்கும் இடையேயான சண்டை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஒரு புகைப்படத்தையும் இணைச்சிருக்காரு. அந்த புகைப்படத்துல நடிகர் விஜய் அவர்கள் திரைப்படத்துல புகைப்பிடிக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை எடுத்து அதை இணைச்சிருக்காரு. பக்கத்திலேயே savukkushankar அவர்களும் கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு புகைப்படம் மக்களே. அதை பார்த்தீங்கன்னா இது வந்து புகைப்படத்துக்காக எடுத்த மாதிரி தெரியல, உண்மையாவே கஞ்சா அடிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க இல்ல காவா ஓரத்துல. அப்ப உண்மையாவே உட்கார்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு புகைப்படம் எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படத்தை அப்படியே பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி அப்படியே ட்விட்டர்ல போட்டிருக்காங்க. இதுதான் உண்மை. savukkushankar வந்து உண்மையாவே ஒரு கஞ்சா குடிக்குதான், காவா ஓரத்துல உட்காந்து கஞ்சா குடிக்கிறப்ப எடுத்த புகைப்படமா தான் இது இருக்கும். இப்போ வந்து அவர் கட்சி ஆரம்பிக்க போறாரு, 2026 நான் வரப்போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்படிலாம் சொல்லிட்டா அப்படியே பரபரப்பாகும், நம்ம பெரிய ஆளாகலாம், நம்ம சேனலுக்கு வியூஸ் நிறைய போகும், அப்படியே ஒரு ஹைப்லயே வச்சிருக்கலாம். அதிமுகவை ஏமாத்தி ஏமாத்தி 20+ ஜெயிச்சிருமா இந்த பாராளுமன்ற தேர்தல் அதிமுக. இன்னும் அதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்க அதிமுக காரவங்க. savukkushankar அதிமுகவின் ஐடி விங்காக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதிமுகவை சேர்ந்தவங்க தான் சவுக்கு சங்கருக்கு ஆபீஸ் எல்லாம் வச்சு கொடுத்து இன்னைக்கு பார்த்து பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. அதிமுக போடுற பிச்சை எலும்பு துண்டுல தான் சவுக்கு சங்கருடைய வயிறு இன்னைக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு. அது வேற விஷயம். அது மட்டும் இல்லாம savukkushankar வந்து ஒரு புரோக்கர்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்றாரு. அந்த கட்சிக்கு பெயர் கூட புரோக்கர் முன்னேற்ற கழகம்னு வச்சா மிக பொருத்தமானதா இருக்கும். ஏன்னா புரோக்கர் வேலையை பாக்குறது, சிண்டு முடிஞ்சு விடுற வேலையை பாக்குறது, இதெல்லாம் சவுக்கு சங்கருக்கு புதிதல்ல. முக்கியமா சவுக்கு சங்கரை பத்தி சொல்லணும் அப்படின்னா அதிகார வர்க்கத்தின் கைக்கூலி, அதிகார வர்க்கம் போடும் எலும்பு துண்டை எடுத்து தின்னு பொழைக்கிற நாய், இதுதான் savukkushankar. எத்தனை விஷயம் வேணாலும் சொல்லலாம். நெய்வேலியில வந்து விவசாய நிலங்கள் பயிர்களுக்குள்ள இறங்கி காவானோம் ஞாபகம் இருக்கா? அப்ப வந்து பாமக வந்து போராட்டம் நடத்தி அங்க வந்து கலவரமாகி அடிதடியில முடிஞ்சுது. அதுக்கு வந்து savukkushankar என்ன தெரியுமா சொன்னா, என்னென்ன சொல்லியிருக்காங்கிறது நான் சொல்லிதான் தெரியணும்னு இல்லை. அதாவது நான் அங்க ஒரு 100 விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்கிறதுனால ஒட்டுமொத்த சென்னை நகரத்தையும் இருளில் மூழ்க விடலாமா? அங்க கரண்ட் தயாரிச்சாதான்ப்பா சென்னைக்கு கரண்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி அதிகார வர்க்கத்துக்கு ஜால்ரா சிங் சங் போடுற மாதிரி பேசியிருந்தாப்புல. அது மட்டும் இல்லாம கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி பிரச்சனை நடந்து அந்த பொண்ணு இறந்து போய் அதுக்கப்புறம் அந்த பள்ளி வளாகங்கள் எல்லாம் அடித்து சூறையாடப்படுது. அந்த பள்ளிக்கு வந்து savukkushankar போராடுறதுக்கு அப்புறம் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு விசாரிக்கிறதுக்காக உண்மையாவே கொலை பண்ணிட்டாங்களா இல்ல அந்த பொண்ணு தான் தற்கொலை பண்ணிக்கிடுச்சா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு புலனாய்வு புலியாக மாறி savukkushankar கள்ளக்குறிச்சிக்கு போறாரு. போன உடனே அங்க காவல்துறை குவிக்கப்பட்டிருக்காங்க, யாரையும் உள்ள விட மாட்டாங்க. ஆனா savukkushankar மட்டும் உள்ள விட்டுருக்காங்க. பாத்துக்கோங்க, savukkushankar உள்ள போயிருக்காரு. வாங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அங்க ஆசிரியர்கள்ட்ட கேட்டிருக்காங்க. அங்க வந்து எல்லாருமே பதட்டமா இருக்காங்க. அங்கங்க என்னென்னமோ ஆதாரம்லாம் கிடைச்சிது, பள்ளியில வந்து காண்டம் பாக்கெட்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. பதட்டமா இருக்கு. ஆனா savukkushankar போனப்ப கூலா சொல்லியிருக்காங்க, வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி, என்ன கேட்கணுமோ கேளுங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. பள்ளி நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டிருக்காரு savukkushankar, புலனாய்வு புள்ளி இல்ல, என்ன நடந்துச்சு, எப்படி தற்கொலையா இல்ல கொலையா, என்ன நடந்துச்சுன்னு விசாரிச்சிருக்காப்புல. அதுக்கு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த பொண்ணு வந்து இந்த சமுதாயத்தை சேர்ந்த பெண், இதே பள்ளி வகுப்பில் படிக்கக்கூடிய இன்னொரு மாணவனை இந்த பெண் வந்து காதலிச்சிருக்காங்க, அந்த பையன் வேற சமூகத்தை சேர்ந்தவன், அதனால ரெண்டு பேருக்கும் இடையே கருத்து முரண்பாடு வந்து அதனால இந்த பொண்ணு தற்கொலை செய்து கொண்டது என்று வெக்கமே இல்லாம கூச்சமே இல்லாம ஊடகத்துல உட்கார்ந்துக்கிட்டு பதிவு செஞ்ச அயோக்கிய பைய புரோக்கர் சங்கர். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களை பார்த்தா அந்த மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அந்த பெண்ணோட ஆத்மா பார்த்திருந்தா அந்த பெண்ணுக்கு எப்படி மனநிலை இருந்திருக்கும்? இவ்வளவு ஒரு கேவலமான கேடுகட்ட வேலையை செஞ்சவன் தான் savukkushankar. அதிகார வர்க்கத்தின் கைக்கூலி, அதிகார வர்க்கம் போடும் எலும்பு துண்டை பொறுக்கி திங்கும் நாய் தான் savukkushankar. இதுக்கு மேல வெளிப்படையெல்லாம் சொல்ல முடியாது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல savukkushankarோட நிலைப்பாடு என்ன? அவங்க வந்து குறி பார்க்கறான், வண்டி மேல உட்கார்ந்துகிட்டு ஒரு காவல்துறை அதிகாரி குறி பார்க்கறான், குறி பார்த்து கரெக்டா மண்டையிலே சுடுறான். ஆனா savukkushankar என்ன தெரியுமா சொன்னா, வேற ஒரு இடத்துல சுட்டாங்க பயமுறுத்துறதுக்காக, அது போய் ட்ரம்ல அடிச்சு தகரத்துல அடிச்சு ஜம்ப் ஆகி புல்லட் வந்து மேல பட்டு இறந்துட்டாங்க. இதுதான் வந்து savukkushankar சொன்ன ஸ்டேட்மெண்ட். எப்படிப்பா வந்து ஒரு புல்லட்டு போனுச்சுன்னா அது போற வேகத்துக்கு பட்ட உடனே உள்ள பொத்துக்கிட்டு போயிடும், இல்லைன்னா புல்லட்டே தெரிச்சிடும். அது எப்படிப்பா அங்க பட்டு தகரத்துலலாம் பட்டு ஜம்ப் ஆகி வந்து மண்டையில அடிக்கும்? இப்ப அதிகார வர்க்கத்துக்கு இந்த இடத்துலயும் அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவாக தான் பேசியிருக்காரு. ராம்குமார் வழக்குல என்ன சொன்னாரு? சிறையிலேயே வயரை கடிச்சுதான் ராம்குமார் செத்து போயிட்டாரு, தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லி காவல்துறை தரப்புல சொன்னாங்க. அதே ஸ்டேட்மெண்ட்டை தான் savukkushankar சொன்னான். எந்த இடத்துலயாவது ஒரே ஒரு இடத்துல மக்களுக்கு ஆதரவாக savukkushankar பேசியிருக்கிறார், இந்த இடத்துல இந்த பாதிக்கப்பட்ட மக்களுடன் savukkushankar நின்றுருக்காரு, நிக்கலாம் தேவையில்ல பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க போதும் எனக்கு, ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் பணம் கொடுக்கறத நிறைய பேருக்கு நிறுத்திட்டாங்க மக்களே. என்னன்னா எதிர்கட்சியா இருக்கும் பொழுது எங்களுக்கு ஆதரவா பேசுங்க அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல பேசக்கூடிய நிறைய நபர்களுக்கு பணம் கொடுத்து பேச வச்சாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே கண்டுக்கிறது இல்லை, யாரையும் கண்டுக்கிறது இல்லை, பணம் போறதில்லை. உடனே savukkushankarலாம் திமுக இருந்து பணம் வரதை நின்றுச்சு இல்ல, திமுகவுக்கு எதிராகவே பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. உடனே திமுகவை சேர்ந்தவர்கள் வழக்கு பதிவு பண்ணாங்க, சிறைப்படுத்தினாங்க. சிறையில savukkushankarஐ பாக்குறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. சிறையில savukkushankar ஏதோ உண்ணாவிரதம்லாம் இருந்திருக்காரு.
அப்புறம் சவுக்கு சங்கரை போய் பார்த்துட்டு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்தது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள். அதனாலதான் savukkushankar நன்றி விசுவாசத்தை காட்டுற விதமா வெளியில வந்த உடனே அண்ணன் seeman அவர்களை சந்திச்சு நன்றி சொல்லிட்டு அண்ணன் சீமானும் சவுக்கு சங்கரும் ஒன்னா உட்காந்து பிரஸ் மீட்லாம் கொடுத்தது. அப்பயே நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, சவுக்கு சங்கரை பக்கத்துல சேர்த்துக்காதீங்க, நல்லது இல்லை, அவன் வெரி வெரி டேஞ்சர், காசு கொடுத்தா அப்படியே மாத்தி பேசுவான்னு சொன்னாங்க. நம்ம தான் யதார்த்தமா விட்டுட்டோம். உடனே கொஞ்ச நாள்ல அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராகவே பேச ஆரம்பிச்சிட்டான். அரசியல் ரீதியா பேசுறது தப்பு இல்லைன்னு அண்ணன் சீமானே சொல்லியிருக்காரு. நீ வெளியில போய் என்னைய பத்தியே விமர்சி தம்பி, அதை பத்தி நான் கண்டுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அரசியல் ரீதியா விமர்சிக்கிறோம், தனி மனித விமர்சனம். சின்னத்தையே காப்பாற்ற முடியல, நீங்க எங்க நாட்டை காப்பாற்ற போறீங்க அப்படின்னு சொல்றது, அதிபர்னு சொல்றது, கெக்க பிக்கன்னு சொல்லி சிரிக்கிறது, நக்கல் நையாண்டி. உங்க கஞ்சா போதைக்கு இப்படிலாம் நக்கல் நையாண்டி அடிக்கக்கூடாது. உங்க ஆபீஸுக்குள்ளே கஞ்சா அடிக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணிக்கிறீங்க, அதெல்லாம் மக்களுக்கு தெரியாம இல்லை. ஆனா மக்களுக்கு தெரியும் நீங்க பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம்னு மக்களுக்கு மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்தினாலும் மக்கள் கொஞ்ச நாள்ல மறந்துட்டு திரும்பவும் உங்களுக்கு ஆதரவா இருக்காங்க. ஏன்னா மக்கள் மறதிங்கிறது தேசிய வியாதியா போயிடுச்சு. அதனாலதான் ஒன்றும் பண்ண முடியல. இங்க புதுவையில 6வது படிக்கக்கூடிய சிறுமியை கற்பழிச்சு கொன்னுட்டாங்க. நம்ம எல்லாரும் குதிக்கிறோம், அவனை வந்து தூக்குல போடணும், அவனை நடு ரோட்ல வச்சு வெட்டணும்னு சொல்லி பேசுறோம், ஆவேசப்படுறோம். அவனை வெட்டுறது இருக்கட்டும், தூக்குல போடுறது இருக்கட்டும். கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி பிரச்சனையிலும் இதே பிரச்சனை தான். அங்க ஏதோ தப்பு நடந்திருக்கு, அப்போ தப்பு செஞ்சவனை கொல்லணும்னு நினைக்கிறோம். அந்த தப்பு செஞ்சவனுக்கு ஆதரவா பேசுற savukkushankar என்ன பண்ணலாம்? தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த நிலைமெல்லாம். இதுவே கேரளாவிலயோ கர்நாடகாவிலயோ இப்படி அயோக்கியத்தனமா பேசிட்டு அதுக்கப்புறம் மக்கள் மத்தியில வந்து உட்காந்துட்டு வெக்கமே இல்லாம இப்படிலாம் பேசிட்டு போயிட முடியாது. மக்கள் எல்லாரும் புறக்கணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இவனுக்கும் ஒரு கூட்டம், சவுக்கு சங்கருக்கும் ஒரு கூட்டம், அவன் பார்க்க போடுற வீடியோவை பார்க்கறதுக்கும் ஒரு கூட்டம். அவன் என்னமோ நியாய தர்மத்தை பேசுற மாதிரி அவனே காசு வாங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கான். அவனே வந்து அதிமுக 20 சீட்டுக்கு மேல ஜெயிக்க போகுது இந்த பாராளுமன்ற தேர்தல்னு வெக்கமே இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கான். அதிமுகவை சேர்ந்தவங்களை ஏமாத்தி அதிமுகங்கிற கட்சியவே ஒண்ணும் இல்லாம ஆக்கி ஐடிவிங்க அதிமுகவுக்கு சிறப்பா செயல்பட்டு இருக்காங்கிற மாதிரி நம்ப வச்சு பணத்தை கறந்துகிட்டு இருக்கான். அவனுடைய எண்ணம் பணம் கறக்கிறது, அவ்வளவுதான். மற்றபடி ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், உண்மையை பேசணும், ஜனநாயகத்தின் 4வது தூண் அப்படிலாம் கிடையாது. பணம் வருதா, பணம் 3000 ரூபா கொடுத்தா போதும், ஒரு நாள் ஃபுல்லா பேசுவாப்புல savukkushankar. அது பேசுறாருன்னா அது காரணம் என்ன? கெஞ்சா கெஞ்சா, சின்னத்தையே காப்பாற்ற முடியல, நீங்க எங்க நாட்டை காப்பாற்ற போறீங்க அப்படின்னு சொல்லி கெக்க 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 கெக்கன்னு சிரிக்கிறது. இவ்வளவு சிரிப்புனா எப்படி வரும்? கெஞ்சா அடிச்சாதான் வரும். உண்மையா கெஞ்சா நல்ல பையன்தான், என்ன கெஞ்சா மட்டும் அடிப்பான். சவுக்கு சங்கருக்கு ஆதரவா இருக்கக்கூடிய மக்களை பார்த்து நான் ஒண்ணு கேட்கிறேன். savukkushankar மிகவும் சிறப்பானவர், அவர் சொல்றது முற்றிலும் உண்மை அப்படின்னு சொல்லி எழுதுற மக்களை பார்த்து நான் கேட்கிறேன். நீங்க ஏதாவது பாதிக்கப்பட்ட பொழுது, ஏதோ ஒரு பிரச்சனையால பாதிக்கப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டுக்கு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டீங்க, சில இடங்கள்ல ஆக்கிரமிப்புன்னு சொல்லி வீடுகள் எல்லாம் இடிச்சாங்க. அப்பெல்லாம் உங்க கூட வந்து நின்னாரா savukkushankar? இல்ல உங்களுக்காக வந்து பேசினாரா? ஏதாவது பண்ணாரா உங்களுக்கு ஆதரவா? பண்ணிருக்க வாய்ப்பே இல்லை. அவர் வந்து மக்களுக்கானவர் கிடையாது. அவருக்கு கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்ட், பணம் வாங்கியிருக்காரு அதிமுக இருந்து. அவருடைய வேலை அதிமுகவுக்கு சொம்பு தூக்குறது, அதிமுகவுக்கு ஜாலரா அடிக்கிறது, அதுதான் அவருடைய வேலை.